வணக்கம். இந்த வீடியோவில் முதல் நாள் நிகழ்வான சங்கிலி எடுத்து ஒரு காட்சியும் தீபாராதனை நிகழ்ச்சிகளும் மிக நேர்த்தியாக படம் பிடிக்கப்பட்டு வீடியோ காட்சிகளாகவும் ட்ரோன் காட்சிகளாகவும் உங்களுக்கு படைத்திருக்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்க திருநெல்வேலி மாவட்ட விழாக்களுள் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுவது திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா அயன்சிங்கம்பட்டி அருள்மிகு சுவாமி ஸ்ரீ சங்கிலி பூதத்தார் கோவில் மாசி மாதம் maha sivarathiri திருவிழாவையே ஒன்றாக கருதுகின்றனர். சிவமைந்தர் ராஜமன்னர் ஐயன் அருள்மிகு சுவாமி ஸ்ரீ சங்கிலி பூதத்தார் உத்தரவுப்படி மாசி மாத sivarathiri திருவிழா நேரம் தவிர மற்ற மாத காலங்கள் முழுவதும் திறந்த வெளியாக இருக்கும் அயன்சிங்கம்பட்டி ஆலயத்தில் காலங்காலமாக zamin singampatti சமஸ்தான ஆஸ்தான ஜோதிடரான புளியமரத்தடி ஜோதிடர் குறித்து தரும் நல்ல நாளில் சுப முகூர்த்தத்தில் கால்நாட்டு விழா எனப்படும் பந்தக்கால் ஊற்றப்படும் தினத்திலிருந்து திருவிழா தொடங்கிவிடும். அன்று முதல் விரதம் தொடங்க ஆரம்பிக்கும் சிங்கம்பட்டி வாழ் மக்கள் வெளியூரில் தங்க மாட்டார்கள். எங்கு சென்றாலும் இரவுக்குள் வீடு திரும்பி விடுவார்கள். கால்நாட்டு விழா தொடங்கி sivarathiri மூன்று நாள் திருவிழா சிறப்பாக முடிந்து ஒரு வாரம் கழித்து எட்டாம் திருநாள் பூஜை முடியும் வரை வீடுகளில் அசைவம் சமைக்க மாட்டார்கள். பழைய சோறு கறி உண்ண மாட்டார்கள். காலை இரவு இரண்டு வேளையும் புளிக்காத அன்று அரைத்த மாவினால் சுட்ட இட்லி தோசைதான் விரதம் இருப்போருக்கு உணவு. கோயிலில் கூரை அமைக்கக்கூடாது என்ற ஐயனின் உத்தரவால் ஆண்டு முழுவதும் வெயில் மழையில் காய்ந்து கரைந்து இருக்கும் அனைத்து சுவாமிகளின் பீடங்களும் கால்நாட்டு விழாவிற்கு பின் சுத்தப்படுத்தப்படும். புது செம்மண் கொண்டு பாரம்பரிய வழக்கப்படி சிறப்பாக புனரமைக்கப்பட்டு சுண்ணாம்பு பூசப்பட்டு கம்பீரமாக புத்துருவாக்கம் பெறும் சுவாமிகளின் பிரம்மாண்ட பீடங்கள் அனைத்தும் காண்போரை கரங் தூக்கி தொழ வைக்கும். சுத்த சைவரான சுவாமி சங்கிலி பூதத்தாரின் ஆலயத்தில் அம்மன்கள் முதலான அனைத்து பரிவார சுவாமிகளுக்குமே ஆடு கோழி பலி கிடையாது என்பதால் சிங்கம்பட்டி மக்களும் சுவாமி தரிசனம் செய்ய வரும் வெளியூர் பக்தர்களும் இருபத்தோரு அடி விஸ்வரூப ஐயனுக்கு பல வண்ணப் பட்டுக்களையும் எடைமிகுந்த பிரம்மாண்ட வண்ணப்பூக்களால் ஆன மாலைகளையும் பல ஆயிரம் எண்ணிக்கைகள் கொண்ட எலுமிச்சைகள் வடைகள் கோர்த்த மாலைகள் அணிவித்து வேண்டுவார்கள் என்பதாலும் அவரவர் வயல்களில் விளைந்த மற்றும் விலைக்கு வாங்கி வரும் வாழைப்பழ குலைகளை கோயில் முழுவதும் பந்தல் கம்புகளில் கட்டுவர் என்பதால் பாரம் தாங்குமாறு மிக உறுதியாக பந்தல் அமைக்கப்படும். sivarathiri தினம் காலை நேரத்தில் சங்கிலி எடுக்க அயன்சிங்கம்பட்டி ஆலயத்திலிருந்து கிளம்பும் சாமி கொண்டாடியானவர் நடைப்பயணமாக பழைய ஜமீன் காட்டுப்பாதை வழியாக காரையார் சொரிமுத்தையனார் கோயிலுக்கு செல்வர்.
அவர் சொரிமுத்தையனார் கோயில் சென்று ஆற்றில் குளித்து அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு சங்கிலி எடுத்து கிளம்பும் நேரம் வரை மற்ற பக்தர்கள் கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். காரையாற்றில் அமைக்கப்பட்டிருக்கும் பாலத்தின் அக்கறையிலே கயிறு கட்டி தடுக்கப்பட்டு பக்தர்கள் சாமி கொண்டாடி கோயிலை விட்டு கிளம்பிய பின்னரே சொரிமுத்தையனார் ஆலய வளாகம் செல்ல அமைக்கப்படுவார்கள். சங்கிலி எடுத்து வரும் சாமி காரையாறிலிருந்து காட்டுப்பாதையாக கிளம்பிய அதே மதியம் மூன்று மணி அளவில் மேலச்சங்கிலி எனப்படும் zamin singampatti மக்களும் கீழச்சங்கிலி என அழைக்கப்படும் அயன்சிங்கம்பட்டி மக்களும் அவரவர் ஊர்களுக்கு பாத்தியப்பட்ட வல்லையங்கள், குண்டாந்தடிகள், மூன்று விரல் தடிமனான ஆளுயர கருந்தேக்கு கம்புகள், களிகள், பலதரப்பட்ட வடிவிலான பித்தளை வெண்கல விளக்குகள், தாம்பாளங்கள், தீப ஆராதனை தட்டுக்கள், அலங்கார பொருட்கள், பல வண்ணப்பட்டுகள் அடங்கிய ஆபரண பெட்டிகளை மேல தாளங்கோடு இரண்டு ஊர் ஆற்றங்கரைகளுக்கு எடுத்து செல்வர். அனைவரும் ஆற்றில் குளித்து பூஜை செய்துவிட்டு ஆபரண பெட்டிகளில் முடக்கி வைக்கப்பட்டிருக்கும் பல வண்ணப்பட்டுகளையும் வெளியே எடுத்து ஆராய்ந்து நல்ல பட்டுக்களை ஆற்றில் அலசி பாறைகளில் விரித்தி வெயிலில் காய போடுவர். பழைய பட்டுகளை ஆற்றோடு விட்டு விடுவர். சிங்கம்பட்டி அருள்மிகு சுவாமி சங்கிலி போத்தார் கோயிலில் பல நூற்றாண்டுகளாக மூன்று நாள் திருவிழாக சிறப்பாக நடந்து வரும் மாசி மாத maha sivarathiri விழாவுக்கு காட்டு பாதையாக நடைப்பயணமாகவே சாமி கொண்டாடியால் தனியாக சங்கிலி எடுத்து வரப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவ்வாறு சங்கிலி எடுக்க சென்ற வயதான முதிய சாமி கொண்டாடி இரவு நேரமாகியும் திரும்பதால் காட்டினுள் சென்று தேடி பார்க்கலாம் என்று கோயில் நிர்வாகத்தினர் முடிவெடுத்து புறப்பட முயன்ற போது காட்டில் வழி தெரியாமல் சென்றுவிட்ட அந்த பெரியவரை ஆடு ஒன்று வழிகாட்டி கோயிலுக்கு அழைத்து வந்தது. பின் திருவிழா முடியும் வரை கோயிலில் சங்கிலி போத்தாரின் பிரம்மாண்ட பீடத்தின் அருகிலேயே இருந்த அந்த ஆடு பின் யார் கண்ணிலும் படாமல் மறைந்து போனது. சங்கிலி பூதத்தாரே ஆடு வடிவில் வந்து சென்றதாக அந்த நேரத்தில் அனைத்து பத்திரிகை பதிப்புகளும் பரபரப்பாக செய்தி வந்தது. இப்படி பல்வேறு வரலாற்று பெருமை மிக்க இந்த சங்கிலி பூதத்தார் திருவிழா இந்த வருடம் ட்ரோன் காட்சிகளாகவும் mayilosai நேயர்களுக்கும் மயூரி டிவி பக்தர்களுக்கும் மயூரி டிவி நேயர்களுக்கும் ஒரு அரிய படைப்பாக படைத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். எங்களது சேனலை தொடர்ந்து பின்தொடர்ந்து வாருங்கள். நல்ல நல்ல ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ எடுக்க உதவிய நண்பர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த விழா சிறக்க அல்லும் பகலும் பாடுபட்ட விழா கமிட்டியாருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அழகாக கோயில் திருவிழா எடுத்து செல்ல உதவும் காவல்துறைக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வில்லிசை கலைஞர்களுக்கும் நாதஸ்வர கலைஞர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.